நடைபெற்று முடிந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் வாழ்த்துக்களையும் பாஜக கஜபதி தெரிவித்துள்ளார். சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பாரதிய ஜனதா கட்சி முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் கூறுகையில், உலக நாடுகள் பெரிதும் எதிர்பார்த்திருந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்போதும் உலக நாடுகளின் முக்கியத்துவம் வாய்ந்த தலைவராக விளங்குகிறார். அதே நேரத்தில் தற்போது வெற்றி பெற்றிருக்கின்ற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மிக நெருங்கிய நண்பர்கள் ஆவார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்தியா வளர்ச்சியடைய, உலக நாடுகள் வளர்ச்சியடைய இவர்கள் எப்போதும் துணையாக நிற்பார்கள். அதேபோல் தமிழக அரசு மத்திய அரசு ஒன்றிய அரசு என கூறுவது ஏற்புடையதல்ல. எனவே தமிழக அரசு மத்திய அரசுடன் இணக்கமாக இருந்து பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். மேலும் காஷ்மீர் மாநிலத்தில் நடைபெற்று வரும் பயங்கர தாக்குதல் கண்டிக்கத்தக்கதாகும். மேலும் காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள மக்கள் அமைதி நிலவ வேண்டும். அவர்களுக்கு தேவையான உதவிகளும் மத்திய அரசு செய்து தரும் என தெரிவித்தார்.
மன்றத்தில் கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகின்றேன். நடந்து முடிந்த தேர்தலிலே அமெரிக்காவில் ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். அது வெற்றி பெற்றதினால் யார் வெற்றி பெற்றிருந்தாலும் அமெரிக்காவிலே வெற்றி பெற்றவர்கள் அனைவருக்கும் யார் வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அமெரிக்காவில் வெற்றி பெற்றதனால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி கைகள் வளம் பெற்றிருக்கும், பலமாக இருக்கும். எந்த செயல்பாடிலும் அவர்கள் நமக்கு ஒத்துழைப்பார்கள். ஏனென்றால் நாம் நடந்து கொண்ட முறை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடந்து கொண்ட முறையால் வெளிநாட்டவர்கள் எல்லாம் அனைவரும் வந்து நம்ம பாரத பிரதமர் தான் தலைவராக இருக்க வேண்டும், பாரத பிரதமர் கரங்களை வலுப்படுத்த வேண்டும், அவர்தான் தீவிரவாதத்துக்கு இடம் கொடுக்க மாட்டார்கள் என்ற குறிக்கோளில் செயல்படுகிறார். அந்நிய நாட்டவர்கள் அனைவருமே பாரத பிரதமர் இது போல் ஒருவர் இருக்கிறார், இதுதான் தீவிரவாதத்தை அடக்க முடியும், போர் என்றதுக்கு இது விடிவெள்ளி அல்ல, எப்ப போர் இல்லாமல் நாடு செம்மையாக இருக்க வேண்டும், மக்கள் சந்தோஷமாக இருக்கும், நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்ற குறிக்கோளில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். நம்முடைய பாரத பிரதமர் மிக திறமையாக இது போல் ஒருவர் வருவாரா என்று எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு செயல்பட்டு விட்டார். அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நம் இந்தியாவில் உள்ள தமிழகத்தில் உள்ள சில குறைகளை சொல்ல காத்து கொண்டிருக்கின்ற திராவிட இயக்கங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தால்தான் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த திராவிட இயக்கங்கள் வெளிநாட்டில் நடக்கும் சம்பவங்களை குறித்து பார்த்தால் பாரத பிரதமரின் சாதனை தெரியும். அவர்கள் பிஜேபி என்ற குறிக்கோளிலும் அவர்கள் எதிர்கட்சி என்ற குறிக்கோளிலும் இந்தியா கூட்டணி செயல்படுகிறது. அவ்வாறு செயல்படுவதனால் அவர்களுக்கு தான் நஷ்டமே தவிர நாட்டுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருப்பதினால் மிக விமர்சையாக உலக நாடுகள் போற்றும் அளவிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் ஒருவர் இல்லை என்றால் இந்தியாவில் பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பிரச்சனைகள்லாம் ஈடு கொடுக்காத அளவு அதுக்கு முகம் சாய்க்காமலும் திரும்பி பார்க்காமலும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். தூரனை கண்டால் துஷ்டப்போக்கு என்றார்கள். இவர்கள் சொல்லை கேட்கவே இல்லை. ஒன்றிய அரசு என்பார்கள், பொம்மை அரசு இவர்கள் சொல்வார்கள். இவர்களையெல்லாம் காது கொடுத்து கேட்காமல் சீதா ஜாத்தா நேரா போறார் அவரு, எந்த குறிக்கோள் இல்லை. பாருங்க, பாகிஸ்தான்ல இந்த காஷ்மீர்ல 370 எடுத்துன்னு ஆசைப்படுறாங்க, அந்தஸ்து வேணும்னு. ஏயா இத்தனை வருஷமா காங்கிரஸ்காரங்க எடுத்தது, காங்கிரஸ்காரன் தனிப்பட்டமாக இருந்தது. அதை ஒரு மாநிலமாக்கி அதை தன் கண்ட்ரோல்ல எடுத்து வந்து எலெக்ஷனே வைக்க வேண்டியதில்லை. ஆனாலும் நாட்டினுடைய நலனுக்காக தேர்தலை வைத்தார்கள். தேர்தல் வந்த உடனே முதல் கூட்டத்திலே பிரச்சனை ஏற்படார். பிஜேபி காரன் அடிக்கணும்ட்டு. பிஜேபி காரன் தாகலம் அடிபடுவான், பயப்படாதீங்க. அடிபட்டா திருப்பியும் கொடுப்பான். ஆகையால பிஜேபி காரன் வந்து RSS பரிவாரங்கள் ஒன்றுதான் பிஜேபி. அவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் எப்படி இருந்தாலும் அவர்கள் தன் தேசத்தை காப்பாற்ற தன் உயிரை கொடுப்பார்கள், ரத்தத்தை கொடுப்பார்கள் என்று கூறிக்கொள்கிறேன். அதே தவிர கனடாவில பாலஸ்தீன தீவிரவாதிகளால் இந்து கோயில்களை உடைக்கப்படுகின்றன, இந்துக்களை பாதிக்கப்படுகிறார்கள். அரசாங்கமே, கனடா அரசாங்கமே அதுக்கு தூது போகுது. அப்படிப்பட்ட இடத்திலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அதை தக்க தண்டனையாக தீவிரமாக அடக்குமுறையாக நாம் நம் நாட்டு இந்து மக்களை பாதுகாக்க, இந்துக்களை பாதுகாக்க ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும். முடிந்தால் கனடா மீதே போர் தொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஏற்றுக்கொள்கிறோம். அதே நேரத்திலே தமிழகத்திலே அறநிலையத்துறை மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது சொல்வார்கள். கும்பாபிஷேகம் நடக்கும் போது எத்தனை கும்பாபிஷேகம் அரசு பணத்தால், கோயில் பணத்தால் கட்டப்பட்டது, எத்தனை கும்பாபிஷேகம் அங்குள்ள மக்களால் சேர்ந்து தனியாக நடத்தினார்கள் என்று கணக்கெடுக்க முடியுமா? கணக்கு சொல்ல முடியுமா? அதாவது கோமளீஸ்வரன் பேட்டையிலே கும்பாபிஷேகம் நடந்தது 12 ஆண்டுகளுக்கு முன்னால். 12 ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போது கும்பாபிஷேகம் நடந்தது. அரசாங்கத்தால் செலவு செய்ய முடியவில்லை. அவர்கள் ஒரு கூட்டம் போட்டு அவர்கள் ஒன்று கூடி ஒத்துமையாக அனைத்து ஜாதியினரும் போட்டு இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும் என்று சொந்த பணத்தால் அனைவரும் கலெக்ஷன் செய்து தர. ஆனால் கோயிலில் வர வருமானத்தை என்ன ஏன் செய்றீங்க? கோயில் வருமானத்தை கொடுத்தீங்களா? கோயிலுக்காக பாதுகாப்பு கொடுத்தீங்களா? தரப்போகிறதுக்கு முதற்கொண்டு பில்டிங் ஆல்ட்ரேஷன் பண்ணுற போது எல்லாமே கொடுக்குறோம். அதே நேரத்தில் கோயிலுக்கு வர்றது எல்லாமே கோயில் அறவாளத்துறை எடுத்துக்கிறாங்க. கோயிலில் வந்து அறங்காவலரை போடணும்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினராக போகிறீங்க. ஏதாவது ஒரு பெரிய மனிதனை போட்டு நல்ல பேராரு. அவர் சொல்கிறாரு, யாரு? சேகர்பாபு சொல்கிறாரு, எல்லாம் சீராக இருக்குது. என்ன சீராக இருக்குது? திருச்செந்தூரில் பார்த்தா பல வருத்தப்படுறாங்க. திருச்செந்தூர் இது அந்த
முருகர் முருகர்.
அது இப்போ நடந்தது அந்த இதுக்கு சூரசம்பாரத்துக்கு சொல்கிறாங்க சரியான வசதி செய்யலண்டு. ஏன் அவ்வளோ பணம் வருது, அவ்வளோ கோடிக்கணக்கான பணம் வருது, அந்த பணத்தில் செலவு செய்யா? உன்னை யாரும் செலவு வேணாம். நீங்கள் கல்யாணம் பண்ணுறதானா கூட உங்கள் பணத்தில் பண்ணுங்க. கோயில் சார்பாக பண்ணுறதை கோயில் சார்பாக பண்ணட்டும். அதை விட்டுட்டு மேலே அரசியல்வாதிகளாக வந்து காட்டாதீங்க. கோயில் குருக்களை வச்சு கல்யாணத்தை பண்ணுங்க, யார் வேணான்னு இல்லை. ஆனால் இந்துக்கள் பணத்தை இந்துக்களுக்கு தான் போய் சேரணும். இந்துக்கள் இடத்தை இந்துக்களுக்கு தான் போய் சேரணும். இந்துக்களுடைய இடத்தை வேற்று மதத்திற்கு கொடுக்கக்கூடாது. அவர்கள் உற்சாகப்படுத்த வேண்டும். இந்துக்கள் பாழடைஞ்சி குட்டி சோறாக இருக்கிறார்கள். அவர்களை உற்சாகப்படுத்த கோயில் பணத்தை அவர்களுக்கு தான் செலவு செய்ய வேண்டும். அவர்கள் பள்ளிக்கும் மருத்துவ செலவுக்கும் செய்யலாமே தவிர மற்ற மதத்திற்கு செய்யக்கூடாது. இந்துக்கள் இடங்களில் இருக்கும் அனைவரையும் வேற்று மதத்தில் அப்புறப்படுத்த வேண்டும். இந்துக்கள் இந்துக்களிடம்தான் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களது விடைபெறுகிறேன்.